ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னுடைய படிப்பை பற்றி தாங்க சொல்லணும்னு நினச்சேன். நான் பிஎஸ்சி டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் இல்லையா? அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அங்கேயே நான் வந்து பிள்ளைங்க ரெண்டும் பிறந்ததுக்கப்புறம், பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டிஎம்எல்டின்னு ஒரு மெடிக்கல் லேப் டெக்ன டெக்னாலஜி ஒன்று படித்தேங்க. அதில் செம சூப்பராக படித்தேன். அது அங்கேயே வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வந்தேன். அதான் நான் வந்ததுனுடைய ஃபஸ்ட்டு அதுதான். இன்னும் நான் அந்த சீல்டு வச்சுருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட்டு முடிச்சேங்கிற ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து பிஸ்னஸில் வந்து லாஸ் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து திரும்ப வந்து நாங்கள் நேட்டிவே வர்றது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. நாங்கள் நேட்டிவ்க்கு வந்தோம். வந்துட்டு ஒன்று அவருக்கும் வேலை இல்லை, எனக்கும் நான் பிள்ளைங்களை இப்போ வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க வைக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து எல்லோரும் அப்போல்லாம் வேணாம், தமிழ் மீடியத்தில் படிக்க வைக்கணுன்னாங்க. நான் ஒரே பிடிவாதமாக நான் வேலைக்கு போயாவது என் பிள்ளைங்களை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். எல்கேஜி டீச்சராக ஜாயின் பண்ணினேன். பண்ணிவிட்டு அதுங்கேயே என் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எல்லோரும் எல்லாம் நான் வந்து எல்கேஜிலேருந்து அடுத்த கிளாஸ் எடுக்கிறேன்னு சொன்னப்போ எல்லோரும் சொன்னாங்க, டிகிரி ஒன்று வேணும், இருந்தால் தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குள்ளார ஒரு பெரிய வைராக்கியம் வந்துருச்சு. கண்டிப்பாக நான் டிகிரியே முடிக்கணும்னு எங்கள் அம்மாட்ட போய் நான் சொன்னேன். எங்கள் அம்மா உடனே ஓகே நீ பண்ணுன்னாங்க. நான் போய் அந்த பழைய காலேஜில் கேட்கும்போது அவங்க சொல்லிட்டாங்க, இனிமேல் நீங்கள் டிகிரி இதை கன்டினியூ பண்ண முடியாது, நீங்கள் வந்து டிஸ்கன்டினியூ தான் பண்ண முடியும்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஸோ நான் அதை வாங்கி வச்சுட்டு கரஸில் போடுவோன்னு சொல்லிட்டு கரஸில் வந்து நான் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் எம்காம் வந்து சேர்ந்தேங்க. எனக்கு இது வந்து சேர்கிறதுக்கு வந்து எங்கள் அம்மா, அடுத்து எங்கள் பெரியம்மா பையன் ஒருத்தன், என் தம்பி, என் கூட பிறக்காத தம்பி தான், அவன் நல்லா ஹெல்ப் பண்ணுனான். அவன் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அப்போ வந்து கம்ப்யூட்டர் டீச்சராக இருந்தாப்புல. என்னை வந்து ஈவினிங் வந்து நீ வாக்கா, நீ வந்து கம்ப்யூட்டர் கற்றுக்க அப்படின்னு சொன்னாப்புல. நான் ஸ்கூலுக்கு வேலைக்கும் போய்க்கிட்டு ஈவினிங் போய் கம்ப்யூட்டரும் கற்றுக்கிட்டு இருந்தேன். அதில் டிசிஏ பண்ணினேன், அதில் ஒரு டிப்ளமா ஒன்று பண்ணினேன். அப்புறம் வீக்கெண்டில் வந்து நான் வந்து அங்கேருந்து பக்கத்தில் உள்ள ஒரு ஊர் மதுரைக்கு தான் போகணும். மதுரையில் போய் நான் சாட்டர்டே சண்டேஸ் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்தான் எம்காம்ங்கிற ரெண்டு வருஷம்தான் இப்படியே படித்தேங்க. படித்து தாங்க நான் வந்து எம்காம் வந்து முடிச்சிட்டேன். எம்காம் முடித்தோடனே எனக்கு பெரிய இது இதில் நான் டிசிஏயும் முடிச்சிட்டேன். டிசிஏ முடித்தோடனே அங்கே அதே ஸ்கூலில் வந்து எந்த எந்த ஸ்கூலில் வந்து அவங்க வந்து எனக்கு அடுத்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்டோ தேர்ட் ஸ்டாண்டர்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அது அதுலேருந்து நான் ஒரே வைராக்கியமாக ஒரு டிகிரியும் முடித்து கம்ப்யூட்டரும் முடிச்சுட்டு நின்னோடனே அந்த டைம் வந்து அந்த கம்ப்யூட்டர் டீச்சராக வேலை பார்த்த பையன் வந்து கிளம்பிட்டாப்புல. உடனே அவன் அந்த சார் வந்து நீ கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கியா அம்மா, அப்போ நீயே எடுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. நான் வந்து முதல்ல வாங்கின சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு பத்து ரூபான்னு கணக்கு பண்ணி முந்நூறுரூவா தான் வாங்கினேன். எனக்கு கம்ப்யூட்டர் டீச்சராக ப்ரொமோஷனாக அவங்க கொடுத்ததுக்கப்புறம் அறநூறுரூவா ஆயிடுச்சு. அது போக இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, அறநூறுவா சம்பளம், அது போக என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுக்குமே வந்து ஃபீஸ் கிடையாதுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இதை இதை நான் வந்து ரொம்ப சீக்கிரமெல்லாம் நான் சொல்கிறது கதையில் ஈஸியாக சொல்லிட்டேன். ஆனால் இதை நான் வந்து அடையிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். வேலைக்கும் போய்க்கணும், ஃபேமிலியும் பார்த்துக்கணும், ஈவினிங்கில் வந்து இந்த கம்ப்யூட்டர் கிளாஸும் போய்க்கணும், நைட்டு வந்து எல்லா துணி துவைக்கணும், பிள்ளைங்களுக்கு எல்லாம் சமையல் பண்ணணும், எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லாம் பண்ணணும். ஹெல்ப்பிங்னா அம்மா வந்து பிள்ளைங்கள வந்து பார்த்துக்குவாங்க, நான் கிளாஸ் போகிற டயத்தில் பார்த்துக்குவாங்க. அப்புறம் நான் வீக்கெண்டு எங்கள் கா காலேஜ் போகிற டயத்தில் பார்த்துக்குவாங்க. அம்மா வீட்டில் இருந்தாங்க பிள்ளைங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ரன் பண்ணோம். அதுக்கெல்லாம் இப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு வேறு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவருக்கு வேறு அப்பெண்டிக்ஸ் வந்து, அதுக்கப்புறம் மஞ்சக்காமாலை வந்து, அப்புறம் டோட்டலி அவர் எங்கேயுமே வேலைக்கே போக முடியாத சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் தான் நான் வந்து இந்த டிகிரியே முடித்தேன். எந்த டிகிரியை நான் வந்து வேண்டான்னு சொல்லிவிட்டு மேரேஜ் பண்ணிட்டு போனேனோ அதே டிகிரி இருந்தால் தானுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மனசுக்குள்ளார ஒரே வைராக்கியம், என்னமோ நினச்சி என்னமோ ஆயிடுச்சு. நான் படிக்க நினச்சது வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சேன். அதுக்கு உண்டானது எல்லாமே பண்ணி நம்மளால் அந்தளவுக்கு ரீச் பண்ண முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய படிப்பு அடிப்படை வந்து ரொம்ப கம்மியான ஒரு ஒரு கிராமத்தில் தான் நான் வந்து தேர்டு வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கொஞ்சம் டவுனுக்கு வந்தோம். இப்படியே படித்ததுனால நம்மளுக்கு வந்து படிப்பில் ஆர்வம் இருந்துச்சே தவிர அது எப்படி படிக்கிறது என்னங்கிறது சொல்லிக் கொடுக்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் எனக்கு கிடைக்கல. யாருக்கும் சொல்லிக் கொடுக்குறதுக்கு உண்டான இப்போ உள்ளது மாதிரிலாம் அப்போ வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க இல்லையா. டியூஷன் தான் தனியாக வைக்கணும். டியூஷன் வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் டியூஷன்லாம் வைக்க மா வைக்க மாட்டோம். வீட்டில் தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு எப்போயுமே ஒரு இங்கிலீஷ் ஒரு பெரிய சவாலாக இருக்குங்க. அதே மாதிரி தான் நானும் எதிர்கொண்டேன். நான் வந்து டிஸ்கன்டினியூ பண்ணியாச்சு. எனக்கு இங்கிலீஷில் இங்கிலீஷில் அவ்வளோவா ஒரு நாலேஜும், ஆனால் எம்காம் புக்கு எல்லாமே இங்கிலீஷ் தான். எப்படி அது மீனிங் பண்ணி படிக்கிறதுனே தெரியாது. டிக்ஷனரி எடுத்து எடுத்து வச்சு வச்சு வச்சுக்கிட்டு அதை ப பார்த்துக்கிட்டு நானாக ஒரு கற்பனை பண்ணிக்குவேன், இது இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி தமிழில் முதல்ல கற்பனை பண்ணிக்குவேன். அப்புறம் அதில் வந்து இங்கிலீஷில் போட்டு அப்படியே இது பண்ணி பார்த்துக்குவேன். மனப்பாடம் பண்ண ஹெட்டிங்கை மட்டும் மனப்பாடம் பண்ணிவிட்டு உள்ளே உள்ளது எல்லாமே நானாக தான் அப்படியே இது பண்ணி தான் அப்படி தான் எழுதி தான் பாஸ் பண்ணினேன். அக்கௌண்ட்ஸ் தான் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அக்கௌண்ட்ஸில் ஒரு தடவை அரியரும் வச்சேன். அதுக்கப்புறம் என் தம்பி சொல்லிக் கொடுத்தான், அதை வச்சு நான் அப்புறம் அக்கௌண்ட்ஸும் கிளியர் பண்ணிட்டேன். ஆமாங்க, இப்படி தாங்க என் லைஃபு போச்சு. என்னமோ பண்ணி, அதாவது எம்பிபிஎஸ் படிக்க போய் எம்காம் பண்ணின ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். அப்புறம் என்ன தான் படித்தாலும் அதனுடைய இது வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து என் அடுத்தடுத்த காலகட்டத்தில் போகணும் இல்லையா. அதே ஸ்கூலில் அடுத்து கம்ப்யூட்டர் ப்ரொமோஷன் ஆனது. அப்புறம் அதில் வந்து எனக்கு வந்து தமிழ் டைப்பிங் வந்து தெரியும். டைப்ரைட்டிங் கொஞ்சம் நான் போயிருந்தேன் காலேஜ் போனப்போ ஈவினிங்கில் டைப்ரைட்டிங் கொஞ்சம் போயிருந்தேன். ஸோ எனக்கு அது கொஞ்சம் க ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் தமிழ் டைப்பிங் கற்றுக்கிட்டேன். த கம்ப்யூட்டரே டைம் தமிழ் டைப்பிங் கற்றுக்கிட்டேன். அதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு கட்சி ஆஃபீஸில் ஒரு வேலை கிடச்சிச்சு, ஒரு பார்ட் டைமாக. அப்புறம் அங்கேருந்து மணிக்கு அவங்களுடைய ஒரு பெரிய நிறுவனத்தில் என்னை வந்து ஒரு இப்போ அக்கௌண்ட்ஸ் பார்க்குறதுக்காண்டி அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் மாறுச்சு. ஐநூறுரூவா சம்பளத்துலேருந்து அறநூறுவா சம்பளத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்துக்கு போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாழ்க்கை கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லதுவாக இருந்துச்சு. அதுக்கு மேலே என்னால் வந்து இந்த சம்பளத்தை வச்சு என் பிள்ளைகளை அடுத்த கட்டத்துக்கு படிக்க வைக்க முடியல. பையன் ஃபிஃப்த்தோடு வரைக்கும் தான் இங்கிலீஷ் மீடியம் படித்தான். அதுக்கப்புறம் தமிழ் மீடியத்தில் போய் சேர்க்கும் போது அவ்வளோ அழுகு அழுது சேர்த்தேன். என்னடா இது இப்படி போயிடுச்சே, நம்மளால் அது அதுக்கு அடுத்ததுலேயும் பண்ண முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு, சரி எதுனாலும் சரி எப்படியாவது படிக்கிற பிள்ளைங்க எங்கேயாவது படித்து, எல்லோரும் சொன்னதே படிக்கிற பிள்ளை எங்கே வேணாலும் படித்து வந்துடும் அப்படி தான் எல்லோரும் அட்வைஸ் தான் சொன்னாங்களே தவிர யாரும் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன் வரவே மாட்டாங்க. ஏன்னா அட்வைஸ் ஒன்று தாங்க காசு இல்லாமல் கிடைக்கிறது. அதனால் எல்லாருமே அட்வைஸ் தான் பண்ணுவாங்களே தவிர யாரும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. அதை நான் நல்லாவே உணர்ந்தேன். மனசை கல்லாக்கிட்டு அவனை போய் தமிழ் மீடியத்தில் படிக்க சேர்த்து விட்டுட்டு வந்து அவ்வளோ அழுக அழுதேன். என்னடா இது நம்ம பிள்ளைய இப்படி போய் சேர்த்து விட்டுட்டோமே, நல்லா படிக்கிற பிள்ளைய கடவுள் இப்படி ஒரு சோதனையை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சூழ்நிலைக்கு நம்ம வாழ்ந்தால் போதுங்கிற கதையில் தான் இருந்துச்சு லைஃபே ரன் பண்ண முடிஞ்சிச்சு. சரி படிக்கிற பிள்ளை எங்கே இருந்தாலும் படித்து வருவோம் அப்படின்னா அதே மாதிரி என் பையன் நல்லா படித்தான், நல்லா படிப்பான். டென்த்துலலாம் ஃபஸ்ட்டு வந்தான், சூப்பராக வந்தான். அந்த கதை இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. எப்போயுமே டிகிரி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் அதை வந்து எல்லாருமே ஒரு டிகிரிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இதுன்னு நான் நினைப்பேன். எல் நம்ம வாழ்க்கையில் என்னை காப்பாற்றினது இந்த டிகிரி தான். இன்ன வரைக்கும் காப்பாற்றினேன். இருபத்தி மூணு வருஷம் நான் வேலை பார்த்தேன். ரெண்டாயிரத்தில் நான் ஆரம்பிக்கும் போது ப்ளஸ் டூவில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டிப்ளமா டிசிஏ பண்ணி அப்புறம் எம்காம் முடித்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் என்னுடைய ஹார்ட் ஒர்க்னால ஒரு கம் அந்த கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போய் அந்த கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக நான் ப்ரொமோஷன் ஆகி கிட்டத்தட்ட அவங்க வந்து எனக்கு வந்து பார்ட்னர்ஷிப் மாதிரி பண்ணுற அளவுக்கு நல்லா பண்ணாங்க அந்த கம்பெனியில். அதுக்கப்புறம் இப்போ தனியாக வந்து நாங்கள் தனியாக வந்து என் பேரில் ஒரு கம்பெனியே வச்சு நடத்திகிட்ருக்கேன். ஜிஎஸ்டி அந்த மாதிரிலாம் என் கம்பெனிக்கு நான் தான் ஃபைல் பண்ணுறேன், என் பொண்ணோட கம்பெனிக்கு நான் தான் ஃபைல் பண்ணுறேன். இந்த மாதிரி நானே தனியாக ஆடிட்டிங் பண்ணி ஒவ்வொரு கம்பெனிகளுக்கும் கன்சல்டன்சிலாம் பண்ணி கொடுத்தேன். என்னுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப உயர்ந்துச்சு. எதுவுமே நம்ம படிக்கிறது இல்லைங்க, நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து அதை வந்து அது சம்மந்தப்பட்டதாக அதை நான் ஒரே ஒரு அட்வைஸ் என்ன சொல்கிறேன்னா, நம்ம போகிற துறை என்ன துறையோ அதுலேயே நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் பெரிய க்ரோத் கிடைக்குங்க. அதனால் எப்போவுமே வந்து அனுபவம் வந்து நம்ம எந்த டிகிரி முடிச்சிருக்கோம் எதுவோ நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அதுலேயே போயிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. என்னுடைய கதை உங்களுக்கு எல்லாம் ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் உங்கள்கிட்டயே பேசிக்கிட்டு நான் சமையலே முடிச்சிட்டேன். என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேன், காலையில் காப்பி போடுறதுலேருந்து டிஃபன் பண்ணுறதுலேருந்து மத்தியான சமையல், நைட்டு சமையல், அப்புறம் என் பேரனுக்கு தோசை ஊற்றுனது எல்லாமே நான் அதில் வந்திருக்கோம், நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க. க பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் is well. எப்போவுமே மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கோங்க. நம்ம என்னவா ஆகுறோம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம ஆசைப்படுறது ஒன்று, ஆனால் நம்மளுக்கு கிடைச்சதை வச்சு நம்ம அதில் எப்படி நம்ம முன்னேறுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.